Muthuselvam weatherman YouTube channel இருக்கிற அனைவருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். சரியாக காலை ஆறு மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. இன்றைக்கான விரிவான வானிலை அறிக்கையும் நீண்டகால வானிலை அறிக்கையும் தொகுத்து பேச இருக்கிறோம். இதுவரையிலும் நமது muthuselvam weatherman YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சவுத்து தமிழ்நாடு வெதர்மேன் என்கின்ற பக்கத்தையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கான விரிவான வானிலை அறிக்கையை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரையில் நீலகிரி, கோயம்புத்தூர் பகுதிகளில் தொடர்ந்து தொடர்ந்து இன்றிலிருந்து தீவிரமாக காணப்பட இருக்கிறது. இதில் நீலகிரி, கோயம்புத்தூர், வால்பாறை, தேவாலா, குன்னூர், கோத்தகிரி உள்ளிட்ட பகுதிகளிலும் கூடலூர், பந்தலூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் இன்றிலிருந்து இந்த மழைப்பொழிவின் தீவிரம் என்பது அதிகரிக்கும். கேரளா மாநிலம் கொச்சி, கண்ணூர், காசர்கோடு உள்ளிட்ட பகுதிகளிலும் இன்றிலிருந்து மழையோட தீவிரம் என்பது அதிகரிக்கும். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றிலிருந்து மழைப்பொழிவு என்பது அதிகரிக்கக்கூடும். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றிலிருந்து மழைப்பொழிவு என்பது அதிகரிக்கக்கூடும். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட கடலோர மாவட்டங்களில் புதுச்சேரி, கடலூர், காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளிலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்று, நாளை, நாளை மறுநாள் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. குறிப்பாக சென்னை அநேக இடங்களிலும் கனமழை எதிர்பார்க்கலாம். மேற்கு மாநில மாவட்டங்களான கர்நாடகாவை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, சேலம், ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. அதாவது மேற்கு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரியை ஒட்டியிருக்கக்கூடிய மேற்கு மாவட்டங்கள், அதற்கு கிழக்கு பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் திருவண்ணாமலையிலும் காணப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக வேலூர் மற்றும் திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அடுத்து வரக்கூடிய நான்கு தினங்களுக்கு பரவலாக மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். கர்நாடக எல்லையோர பகுதிகள், வட மாவட்டங்கள், வட உள் தமிழக மாவட்டங்கள், மத்திய உள் தமிழக மாவட்டங்கள், தென் தமிழக மாவட்டங்களில் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அடுத்த இரண்டு தினங்களுக்கு இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளும், மேலும் அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு இடியுடன் கூடிய மழை வாய்ப்புகளும் தொடர்ந்து இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி இந்தியன் ஓஷனில் எதிர்பக்க நிலையின் அடிப்படையில் சுழற்சி, அதாவது கன்வெக்ஷன்ஸ், அங்கே வந்து தென்மேற்கு பருவமழையை தொடர்ந்து தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிறது ஒட்டுமொத்த இந்திய அளவில். ஆனால் தெற்கு கேரளா பகுதிகளில் தீவிரம் குறைவாக காணப்படுகிறது. திருவனந்தபுரம், கொச்சின், எர்ணாகுளம் பகுதியிலிருந்து தொடங்கி பார்த்தோம்னா கன்னியாகுமரி வரையிலும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் பலவீனமாக இருந்தாலும் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி ஜூலை மாதத்திற்கு பிறகு, ஜூலை இருபதாம் தேதிகளுக்கு பிறகு மீண்டும் அந்த தீவிரம் என்பது அதிகரிக்க தொடங்கும். தென்மேற்கு பருவமழையோட தீவிரம் ஒட்டுமொத்தமாக கேரளா மாநிலம் முழுவதுமே, ஆந்திரா, கேரளா, ஒடிஷா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் உள்ளிட்ட எல்லா மாநிலங்களிலுமே தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் எந்த மாநிலத்திலுமே இனி வரக்கூடிய நாட்களில் மழை குறைவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. எல்லா மாவட்டங்களிலும் மழை அதிகமாக இருக்கும். மாநிலங்களிலும் எல்லா மாநிலங்களிலுமே அதிகமாக இருக்கும். மத்திய பிரதேச மாநிலம் தொடங்கி மகாராஷ்டிரா வரையிலும் இடைப்பட்ட அநேக இடங்களிலும் குஜராத் மற்றும் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் வட இந்திய பகுதிகளில் பீகார் தொடங்கி வந்து பார்த்திங்கன்னா அஸ்ஸாம் உள்ளிட்ட பகுதிகள் வரையிலும், மிசோராம் உள்ளிட்ட பகுதிகளிலும் எல்லா டோட்டலி எல்லா பகுதிகளிலுமே நல்ல ஒரு ரெயின்ஃபால் இருக்குது. அதாவது ஸ்ட்ராங்கான பொசிஷன் இல்லாமல் தொடர்ந்து பாசிட்டிவாக, அதாவது தொடர்ந்து நல்ல நிலையிலேயே தொடர்ந்து போய் கொண்டிருப்பதற்கான இதே நிலை ஒரு நடுநிலையான தீவிரத்தன்மையோடு ஒரு சீரான தென்மேற்கு பருவமழையாகவே நகர்வதற்கான வாய்ப்புகளை காணப்படுகிறது. ஆகஸ்ட் மாதத்தில் தென்சீன கடல் பகுதி, அதாவது எப்பயுமே தென்மேற்கு பருவமழைக்கு வலு கொடுக்கக்கூடிய கடல் பகுதினா அது தென்சீன கடல் பகுதி தான். அந்த தென்சீன கடல் பகுதிகளில் வலுவான நிகழ்வுகள் உருவாக தொடங்குகிறது. ஜூலை பதினைந்தாம் தேதிகளுக்கு பிறகு ஒரு தாழ்வு பகுதியிலிருந்து புயல் சின்னம் வரைக்கும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. வியட்நாம், கம்போடியா பகுதி வழியாக ஒடிஷா மாநிலம், மேற்கு வங்கம், வங்கதேசம் உள்ளிட்ட பகுதிகள் வழியாக வட இந்திய மாநிலம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா வடக்கு இந்திய பகுதிகளில் குறிப்பாக மத்திய இந்திய வட இந்திய பகுதிகளை நோக்கி அதிகபட்சமாக ஆந்திர மாநிலம் தொடங்கி மத்திய இந்திய பகுதிகள் வழியாக நகரும். அப்படி இருக்கிறதுனால மத்திய இந்திய பகுதி, தென்னிந்திய பகுதி வழியாக நகர்கின்ற காரணத்தினால நிகழ்வுக்கான வாய்ப்புகள், அதாவது மழைக்கான வாய்ப்புகள் மத்திய இந்திய பகுதிகளிலும் தெற்கு கேரளா பகுதிகளிலும் கர்நாடகா பணி பகுதிகளிலும் மழை தீவிரம் என்பது அதிகரிக்கலாம். குறிப்பாக மேற்கு மாநிலங்களில் கர்நாடகா பகுதிகளிலும் கர்நாடகாவை ஒட்டி இருக்கக்கூடிய குடகு, வயநாடு உள்ளிட்ட பகுதிகளிலும், அதாவது நீர்வரத்து கிடைக்கக்கூடிய காவிரி நீர்வரத்து கிடைக்கக்கூடிய பகுதிகளுக்கும் ஒரு சிறப்பான மழையை கொடுக்கும் வகையில் சிஸ்டம் என்பது அமைவதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. ஒட்டுமொத்த அளவில் பார்க்கும்போது ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் அப்படின்றத நம்ம சொல்லலாம். இது வந்து மத்திய இந்திய பகுதிகள், வட இந்தியா, தெலுங்கானா பகுதிகள் வழியாகவே அதிகபட்ச நிகழ்வுகள் நகர்வும். அதுவும் குறிப்பாக ஆகஸ்ட்டுக்கு பிறகு செப்டம்பர் மாதங்களில் தீவிரமான தென்மேற்கு பருவமழை, அதுவும் குறிப்பாக தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், டிப்ரெஷன், லோ ப்ரெஷர் லெவலில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கான காணப்படுகிறது. லோ ப்ரெஷர் டிப்ரெஷன் என்கின்ற நிலையில் வரும்போதும் கூட தென்மேற்கு பருவமழை இதே சீரான நிலையில் தான் காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எப்போதுமே இந்தியன் ஓஷனில் இருக்கக்கூடிய அந்த எதிர்பக்க நிலையின் அமைப்பு ரொம்ப தீவிரமாக இருந்ததுன்னா இந்திய அளவில் தென்மேற்கு பருவமழை மிக தீவிரமாக இருக்கும். ஆனால் இப்போது அது ஒரு நடுநிலையான ஒரு நிலை, அதாவது நடுநிலையான தீவிரத்தன்மையோடு இருக்கின்ற காரணத்தினால நடுநிலையான தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் இனி வரக்கூடிய ஆகஸ்ட் மாதங்களில் தீவிரம் அதிகரிக்கும். இனி வரக்கூடிய ஆகஸ்ட் மாதங்களில் இதோடைய தீவிரத்தன்மை மேலும் அதிகரித்து வெஸ்டர்ன் காட்ஸ் பகுதிகளிலும் வெஸ்ட் இந்திய பகுதிகள் முழுதுமே இந்தியாவை பொறுத்தவரையில் என்ன தென்மேற்கு பருவமழை பெய்யணும், அவ்வளோதான். அந்த தென்மேற்கு பருவமழை பெய்வதற்கான அனைத்துமே பிரகாசம். அப்படி இருக்கிறதுனால இந்தியாவுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய கோதாவரி, கங்கை, யமுனை தொடங்கி கீழே இருக்கக்கூடிய முக்கியமான ஆறுகள், அணைகள் எல்லா பகுதிகளிலுமே நீர்வரத்து என்பது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளே காணப்படுகிறது. எல்லா பகுதிகளிலுமே டோட்டலாக இந்தியாவுடைய ப வெஸ்ட் பகுதிகளிலிருந்தும் வட இந்திய பகுதிகள், மேற்கிந்திய பகுதிகள், கிழக்கிந்திய பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆறுகள், அதாவது ஆந்திர மாநிலத்திலிருந்து பாலாறுக்கு வர வேண்டிய அனைத்துமே இந்த வருஷம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சென்னை மா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செம்பரம்பாக்கம், பூண்டி, புழல் உள்ளிட்ட முக்கியமான அணைகளுக்கு வர வேண்டிய ஆந்திராவிலிருந்து வர வேண்டிய நீர்வரத்தும் கண்டிப்பாக சிறப்பாக கிடைக்கும். வீராணம் உள்ளிட்ட அணைகளுக்கும் தொடர்ந்து நீர்வரத்து என்பது அதிகமாகவே கிடைப்பதற்கான வாய்ப்புகளே காணப்படுகிறது. ஆகவே ஒட்டுமொத்தமாக சொல்லும்போது தமிழ்நாட்டில் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்ஸ்லேருந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ஸ் வரைக்கும் மேற்கு மாவட்டத்தை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழையும் தென்மேற்கு பருவமழையை நம்பி இருக்கக்கூடிய அணைகளை நம்பி இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்கக்கூடியதுக்கும் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதை வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நல்ல அணைகள் நிரம்பும்னு சொல்லியிருக்கோம். இதில் அந்த நல்ல அணைகள் நிரம்பும். வெள்ளப்பெருக்கு, பெரும் புயல்கள், கடும் சூறாவளி இதெல்லாம் செப்டம்பருக்கு பிறகு அக்டோபர் முதல் இரண்டு வாரங்களில் வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அது வந்து நம்மளுக்கு வராது, டைரக்ட்லி ஆந்திர பிரதேசம், ஒடிஷா. ஒடிஷாவில் இன்றைக்கி வந்து ரெயின்ஃபால் இருக்கான்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஒடிஷாவில் இன்றைக்கி வந்து மாட்ரேட் ரெயின்ஃபால், அதாவது வந்து ஒரு ஹெவி ரெயின்ஃபாலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்டேஜ், அந்த ஹெவி ரெயின்ஃபால் அந்த சில இடங்களில் வந்து கனமழை, மிக கனமழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக மொத்தத்தில் நம்மளுக்கு இந்தியாவுடைய ஒடிஷா மாநிலத்தில் இன்றைக்கு ஓரளவுக்கு சிறப்பான மழைப்பொழிவு கிடைக்கும். ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை பார்க்கும்போது இன்றைய தினம் வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் தமிழக மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழையும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழை பரவலாக மழைப்பொழிவுகளும் வட மாவட்டங்களில் காணப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால், கடலூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் அநேக இடங்களிலும் மழைப்பொழிவுகளும் தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலும் அடுத்து வரக்கூடிய இரண்டு வாரங்களுக்கு இடியுடன் கூடிய கனமழை என்பது தொடரும் என எதிர்பார்க்கலாம். ஆகவே இந்த நேரத்திற்கான இன்னொரு முக்கியமான விஷயம், சவுத்து தமிழ்நாடு வெதர்மேன் என்கின்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் மறக்காமல் இந்த நேரத்தில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமான இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய மணி நேரங்களிலும் முக்கியமான மழைக்காலங்களிலும் அதில் தொடர்ச்சியாக அப்டேட்ஸ் வந்து கிடைக்கும். அது மாதிரி ரெயின்ஃபால் அப்டேட்ஸும் அதில் கிடைக்கும். சைக்ளோன் பற்றியான இன்ஃபர்மேஷன்ஸ் அண்டு மெனுவலான ஒரு வேர்ல்டு அளவில் என்ன நடக்குது அதை பற்றி நம்ம வந்து அந்த சவுத்து தமிழ்நாடு வெதர்மேன் என்கின்ற இன்ஸ்டா பக்கத்தில் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் இன்ஸ்டாகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி சவுத்து தமிழ்நாடு வெதர்மேன் அப்படின்றத நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளுடைய பேஜோடைய ஷோ ஆகும். அங்கே போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸை வாட்ச் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்து கேட்டிருந்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு அறிக்கையில் சந்திக்கலாம்.